என்ன ரெண்டு யூனிட் மண்ணு பிடிக்கும் இருக்கானே அதில்?
தாராளமாக பிடிக்கும். இது என்ன பத்துக்கு பத்து இருக்குன்னா ஒரு ரூம் பெருசு இருக்குது தம்பி.
ம்.
ம் தம்பி ஏறது ஏன் ஐம்பது கிலோ தாண்டி இருக்கு தம்பி.
எத்தனை கிலோண்ணா இருக்கும்? ஆ
ம் ஐம்பது கிலோ இருக்கும். நான் வெயிட்டு தூக்குறேன், எனக்கு இவ்வளோ வெயிட்டு தெரியுது.
ம்.
அப்படி சாயிஷாக போடுறேன் பாரியா தம்பி.
ஆ
பாரு
ஆ ஒரு கூட உடையல.
எவ்வளோ சோறு பாரு போட்டிருக்கேன் பாரு. கல் நல்லா அழுத்தமான கல் தம்பி.
ஆ
கல்லெல்லாம் நல்லா ரெண்டு நம்ம மனிதனுக்கு ரெண்டு கை எப்படியோ அதே மாதிரி சிங்கப்பூர் சாய்கரங்களும் இன்னொன்று என்ன தம்பி, சிங்க சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்களும் சாய் கரங்களும் நம்மளுக்கு வந்து மனிதனுக்கு ரெண்டு கை மாதிரி ரெண்டு கரங்கள் இருக்காங்க.
சிங்கப்பூர் சிங்க சிங்கப்பூர் சிங்கக்காரங்க. இத்தனை வருஷமாக அந்த ஐடியா யாருக்கும் வரல. சிங்கப்பூர் சாய்க்காரங்களுக்கு வந்திருக்கு பாருண்ணா.
இந்த இந்த யோசனையெல்லாம் நம்ம நம்மளே இத்தனை வருஷமாக அதில் வேலை செய்கிறோமே, நமக்கே இந்த யோசனை வரல.
ஆமாம் ஆமாம்,
இந்த எண்ணமெல்லாம் அவங்களுக்கு வந்திருக்கு பாரு இந்த யோசனை. இந்த மாதிரி விழுவ மரத்துக்கு கட்ட கட்டணுங்கிற மாதிரி இதெல்லாம் யார் யாருக்கு கொடுப்பன இருக்கோ அவங்க தம்பி செய்யலாம்.
கண்டிப்பாக.
எல்லாரும் செய்ய முடியாது இந்த இதை. எத்தனையோ கோடி கோடியாக கட்சி வச்சு படுத்துக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி யோசனையெல்லாம் வராது. இந்த கட்டி இருக்கிற மாதிரி இது வந்து வெளியிலையும் பூசக்கூடாது, உள்ளுக்குள்ளேயும் பூசக்கூடாது. நான் மேலே மட்டும் தான் பூசியிருக்கிறேன். ஏன்னா வெளி பூச்சியெல்லாம் பூசிட்டோம்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற தண்ணி அதிகமாக மழை காலத்தில் வெளியில் போகாது, வெளியில் இருக்கிற தண்ணியும் உள்ளுக்குள்ளே போகாது பூசிக்கிட்டோம்னாக்கா.
ஆலயத்துக்கு வந்த உடனே கோவில் பிரதட்சணம் வரும்போது இந்த வில்வ மரத்துக்கும் பிரதட்சணம் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்
சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறவங்கள எத்தனையோ பேரில் ஒருத்தர் மனசுலையாவது போய் இறங்கிடுவார். நம்ம சிவன் போய் நைட்டுக்குள்ளே போய் நைட்டாக நாளைக்கே நம்ம வீடியோ போட்டோம்னாக்கா அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த மனசு இறங்கி இது கண்டிப்பாக யாராவது உதவி பண்ணாங்க தம்பி.
ம்
அதே மாதிரி எல்லாத்துக்கும் செஞ்சுட்டோம், இதுக்கும் செஞ்சு கொடுத்துருவோம் தம்பி கண்டிப்பாக.
இந்த புண்ணியம் வந்து யாருக்கு சேரணும்னு இருக்கா அவங்க மனசுல வந்து இந்த சிவன் வந்து கூறுவார்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து வில்வ மரம் இருக்குது. வில்வ மரத்தை சுற்றிலும் வந்து இன்னைக்கு வந்து தொட்டி கட்ட போகிறோம். இதை கட்டி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்களுக்கு தான் வந்து கட்டி கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்களுக்கும் கரங்களில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை
கடவுளை
கடவுளை வேண்டுகிறோம்,
வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
சாய் குடும்பத்துக்கும் சாய் குடும்பத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களுக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
கடவுளை
கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
சாய்கரங்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ வந்து மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க, கோயில்களுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க புதுசாக ஆரம்பித்து ஆரம்பித்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சேவைகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் அவங்க நிறைய சேவைகள் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் சிவனுக்கிட்ட வேண்டுகிறோம்.
சாய்கரங்கள் வந்து இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே போல் இன்னும் பல சேவைகள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம்.
சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள் வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு வந்து சேவை செஞ்சுருக்காங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள அதை அனைத்து பேரும் எந்த குறையும் இல்லாமல் சிவன் புண்ணியமாக நல்லா இருக்கணும். அவங்க
வாங்க இப்போ போய் வேலையை ஆரம்பிச்சிடலாம். வாங்க,
வாங்க. வேலை ஆரம்பிச்சிருவோம்.
கல்லெல்லாம் கொண்டு வந்துட்டோம். இப்போ வில்லுபுரத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா இப்படி தூக்கி ஒன்று இன்னொன்று வைக்கலாமாண்ணா? ஒரு வாரம்
வைக்கலாம் வைக்கலாம், இன்னொன்று இன்னும் வைக்கலாம்.
நான் எடுத்துக்கிறேன்.
ஏன்னா அந்த வண்டி இருந்துச்சு, வண்டி நம்ம சௌகரியமாக இருந்துச்சு.
வண்டி இருந்தது எவ்வளோ சௌகரியமாக இருந்துச்சு.
ம்
இப்போ வண்டி போயிட்டு போ கூடையில் தூக்கி கொண்டு தான் இப்படி இப்படி இப்படி
முப்பது கிலோ இருக்குமா கூட இருக்குமா?
இறக்கி விட வரணும்னோ, இறக்கி விட வரணும்.
ம்
தம்பி ஏறுறது ஏன் ஐம்பது கிலோ தாண்டி இருக்கு தம்பி.
எத்தனை கிலோ இருக்கும்? ஆ
ம் ஐம்பது கிலோ இருக்கும். நான் வெயிட்டு தூக்குறேன், எனக்கே இவ்வளோ வெயிட்டு தெரியுது.
ம்
அரை நாளெல்லாம் நாளெல்லாம் கொண்டு போக முடியாது. ஒன்று ஒன்று தான் ஈஸியாக்கலாம், அது ரெண்டு கொண்டு போகலாம். மல்ல கட்டி போனேன் எனக்கு காலை பின்னாடி இழுக்கிற மாதிரி இருக்க. இப்படி சாய்ஸாக போடுற மாதிரியா தம்பி?
ஆ
பாரு
ஆ ஒரு கூட உடையல.
எவ்வளோ தோது பாதா போட்டிருக்கேன் பாரு. கல் நல்லா அழுத்தமான கல் தம்பி.
ஆ
நான் அங்கே ஒரு இடம் அடையாளம் பண்ணு.
பாருங்க, கல்லெல்லாம் வந்து இறக்கிட்டோம். இப்போ கல் வச்சு அடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு அடி குழி வெட்டிக்கிட்டு, ஒரு அடி முக்கால் அடி குழி வெட்டிக்கிட்டு தான் அது பிறகு கல் வைக்கணும்.
இருக்கா?
சிவனுக்கு ஏற்ற மரமே அந்த வில்வ மரம் தான், தலை விருட்சம்னு சொல்லுவாங்க.
சிங்கப்பூர் சாய்கரங்கள் வந்து வில்வ மரத்துக்கு வந்து தொட்டி கட்டி கொடுக்குறது பெரிய புண்ணியம். ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுக்குறாங்க அவங்க. ஏன்னா கோயிலுக்கு நிறைய அவங்களும் வந்து சாய்கரங்கள் இப்போ புதுசாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்தாலும் நிறைய கோயில் குளத்துக்கு தான் ஃபஸ்ட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த கோயிலுக்கு செய்கிறதெல்லாம் அவங்களுக்கு பெரிய புண்ணியம். இந்த புண்ணியமெல்லாம் வேறு யாருக்கும் கிடைக்காது. நான் இதே மாதிரி கோயிலுக்கு செய்கிறாங்க பாருங்க, அவங்க குடும்பங்கள் நல்லா தலைக்கும். இந்த வில்வ மரம் தலைச்சது மாதிரி அந்த குடும்பங்களும் தலைக்கும்.
நம்மகிட்ட ரெண்டு கரங்கள் இருக்காங்கண்ணா. ஒன்று சிங்க கரங்கள் ஒன்று, சிங் சிங்கப்பூர் சாய் கரங்கள் ஒன்று.
ஆ சாய்கரங்கள் ஒன்று, ரெண்டு கரங்கள்.
ரெண்டும் நம்ம ரெண்டு கைகள் மாதிரி ரெண்டு கரங்கள் இருக்காங்க நமக்கு.
கரங்கள் மனிதனுக்கு ரெண்டு கை இருக்கிற மாதிரி நம்ம சேனலுக்கு வந்து ரெண்டு கரங்கள் இருக்காங்க. ஒன்று வந்து சாய் சிங்கப்பூரை சேர்ந்த சாய் கரங்கள் ஒன்று, சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்களும் சாய் கரங்களும் நம்ம மனிதனுக்கு ரெண்டு கை மாதிரி ரெண்டு கரங்கள் நம்மளுக்கு உதவியாக இருக்காங்க தம்பி.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயக்கு நாரவாயா போட்டது.
என்ன சிரிக்கிற? நவச்சா சொல்கிறது சிரிக்கிறியா?
அவர் நல்லா சொல்லுவாரு, நான் கொஞ்சம் நல்லா சொல்லல, அவருக்காக தான் சிரிக்கிறாரு. இழுவ மரத்துக்கு வந்து கட்டை கட்டி விட போகிறாங்க. அதுக்கு மண் அள்ளிக்கிட்டு இருக்கிறோம்.
நமக்காக ஐயா ரெடியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. புளி சாதம்.
ஒரு பக்கம் மண் வெட்டி கொட்டுறாங்க, ஒரு பக்கம் காணு பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு பக்கம் களை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த நான் வந்துட்டு ஓ அது வரையும் அள்ளி கிடக்குன்னு கல் வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
வில்வ மரத்தில் வந்து ஒரு பக்கம் கல் வச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து மண்ணு கொட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
கல்யாணம் அன்னைக்கு தான், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தேதி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னான் உன்னோட்ட.
தம்பி வயிற்று பேச ஆரம்பிச்சுட்டு போய் டீ பச்சனை வாங்கிட்டு வா, சாப்பிடுவோம்.
ஆ போண்டா மட்டும் வேணுமா, டீ வேணுமா?
போண்டா டீயும் தான்.
ஆ
போண்டா டீ இங்கே இருக்கு, போண்டாவும் டீ வாங்கிட்டு வா.
சரி சரி. என்ன போண்டா டீ இல்லை, பண்டி தான் இருக்குது. பண்டு பண்டி பண்டி தான் இருக்குது.
இதை இதை அள்ளி அதில் கொட்டி கரணையில் கலக்கிக்கிட்டு அள்ளி வைங்க. கயிறு மாதிரி கரட்டி வச்சிருக்கணும்.
போங்க, போண்டா டீ எல்லாம் வந்துருச்சு அம்மா, வாங்க குடிச்சிட்டு வரலாம். இல்லை கொஞ்சோண்டு கொட்டி விடுக்கா.
நல்லா கட்டை கட்டணும்னு பெருசாக தான் இருக்குது, ஒரு வீடு அளவுக்கு.
அதுதான் சொல்றாங்க அத்தா, பெரிய சைஸா அளவு சொல்லிட்டீங்கன்னு.
ஒரு ரூம் அளவுக்கு வந்துட்டு.
மூணு பக்கமும் கல் வச்சு கட்டிட்டோம். இப்போ க உள்ள வந்து மண் வெட்டி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து சைடில் கல் வச்சு கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு சைடு கல் வச்சு கட்டுறோம், மூணு சைடு கட்டி முடிச்சாச்சு.
பெருசா இருக்குங்க
நாங்கள் பார்க்குறப்ப கூட சின்னதாக தெரிஞ்சிச்சு, அளக்கிறப்போ இப்போ எவ்வளோ பெருசு இருக்குது.
ம் வீடு மாதிரி தானே?
அப்புறம் பார்த்தா நல்லா
வீடு அப்படி தானே பார்க்குற சரி சார்.
ஆமாம், ஒரு ஒரு ரூமு பெருசு இருக்குது, பத்துக்கு பத்து ரூம் மாதிரி பார்க்குறதுக்கு.
ம்
ஒரு வீடே நம்ம கட்டப்ப பார்த்தா ரொம்ப சிறுசா இருக்கும், முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா பெருசா இருக்கும்.
மேலே களை வச்சு விட்டுட்டா லேசாக அந்த பள்ளம்
ஆ ஆ வைண்ணா, கலந்து விட்டுருவேன் எல்லாத்துக்கும் வச்சு விட்றேன். மட்டத்துக்கு வச்சு எல்லா எல்லாத்துலேயும் பூச்சி விட்ரு.
கணக்கு
சிறப்பாக வில்வ மரத்துக்கு தொட்டி கட்டியாச்சு. நாலு பக்கம் பாருங்க.
எழுவத்தூர்.
எழுவத்தூருக்கு வந்துருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க நீங்கள்? உங்கள் ஊர் எந்த ஊர்?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி.
ஆ
பாண்டிச்சேரி சந்திரமௌலின்னு சொல்லு.
பாண்டிச்சேரி சந்திர மௌலியா?
ம்.
ஆ மண்ணெல்லாம் போட்டாச்சா?
ம் மண் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் முடியிற தரவையில் இருக்குது தம்பி.
ம்
ஒரு பத்து கூட போட்டால் நம்பிடும்.
என்ன ரெண்டு யூனிட் மண்ணு பிடிக்கும் இருக்கானே அதில்?
போட்டாச்சு, தாராளமாக பிடிக்கும். இது என்ன பத்துக்கு பத்து இருக்குன்னா ஒரு ரூம் பெருசு இருக்குது தம்பி.
ம்
ம் நான் பிடிக்காத மண்ணு அப்புறம் அந்த அளவுக்கு இல்லை, ரெண்டு யூனிட் பிடிக்கும் தாராளமாக.
ரெண்டு யூனிட் இருக்கும்.
முக்கால் வேலை முடிஞ்சிட்டு தம்பி.
அண்ணே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
ஓ மண்ணாளி போட்டு இருக்கோம். முக்கால் வேலை முடிஞ்சிட்டு
ரைட்டு, என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குண்ணா?
மண்ணாளி கொட்டுறோம்.
எதுக்கு?
என்ன மரத்துக்கு வெட்டுறீங்க?
நீ ஒன்றும் சொல்லாதாண்ணே.
நான் எதுவுமே சொல்லலை.
என்ன மரத்துக்கு?
வேப்ப மரத்துக்கா, பூ வாச மரத்துக்கா, இல்லை?
உனக்கு என்ன மரம் நினப்பு வருதோ அந்த மரத்தை சொல்ல.
ஆமாம், இன்னும் தண்டி கேட்பாங்க.
இந்த மண்ணையா கண்டா கட்டின. ஐயோ,
கல்லெல்லாம் உள்ள சொல்லி விட்டுருங்க.
அண்ணா மண் போட்டு முடிச்சாச்சா?
ஆ, மண் போட்டு முடிய போகுதுப்பா.
நான் கேட்கல. கொண்டா கொண்டா.
அடே அப்படி தூக்கி அடிச்சு விட்டேன் விசிறி.
ஏற்கனவே பள்ளமாக தெரியுது பாரு, அங்கே இருக்கு பள்ளம். இந்த கட்டி இருக்கிற மாதிரி இது வந்து வெளியிலையும் பூசக்கூடாது, உள்ளுக்குள்ளேயும் பூசக்கூடாது. ஏன்னா மேலே மட்டும் தான் பூசிருக்கிறோம். ஏன்னா வெளி பூச்சியெல்லாம் பூசிட்டோம்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற தண்ணி அதிகமாக மழை காலத்தில் வெளியில் போகாது, வெளியில் இருக்கிற தண்ணியும் உள்ளுக்குள்ளே போகாது பூசிவிட்டோம்னாக்கா. இதில் தண்ணி கிடந்துச்சுன்னா ஊறி உள்ள இழுத்துக்கும் தம்பி. அதே மாதிரி அதிகமாக மழை பெஞ்சின்னா அந்த தண்ணி வெளியாயிரும் மரத்தை விட்டு. அதனால இது பூசக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி தான் கட்டி இதுக்கு ரெடி பண்ணி வைக்கணும்.
நல்லாயிருக்கு.
மேலே மட்டும் தான் இந்த பினிஷிங்கு பூசி வைக்கிறோம். இப்போ நல்லா தான் நம்பி இருக்குது, அருமையாக இருக்குல்ல இது மட்டமா சூப்பராக இருக்குது.
இது நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்கு. ம்
அப்புறம் என்ன ஐயோ போயிடணும். இந்த மாதிரி நான் மட்டமாக வச்சுருக்கானா துறக்காக்கி விட்டுட்டியா கையை வச்சு கையை வச்செல்லாம்.
என்ன இத்தனை வருஷமாக அந்த ஐடியா யாருக்கும் வரல. சிங்கப்பூர் சாய்க்காரங்களுக்கு வந்திருக்கு பாருண்ணா.
இந்த இந்த யோசனையெல்லாம் நம்ம நம்மளே இத்தனை வருஷமாக அதில் வேலை செய்கிறோமே, நமக்கே இந்த யோசனை இல்லைல்ல.
ஆமாம் ஆமாம்,
இந்த எண்ணமெல்லாம் அவங்களுக்கு வந்திருக்கு பாரு இந்த யோசனை, இந்த மாதிரி விழுவ மரத்துக்கு கட்ட கட்டணுங்கிற மாதிரி. இதெல்லாம் யார் யாருக்கு கொடுப்பன இருக்கோ அவங்க தம்பி செய்யலாம்.
கண்டிப்பாக.
எல்லாரும் செய்ய முடியாது இந்த இதை. எத்தனையோ கோடி கோடியாக கட்டி வச்சுட்டு படுத்துக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி யோசனையெல்லாம் வராது, செய்ய முடியாது எல்லாருமே. அது அதுக்கு யார் யாருக்கு கொடுப்பன இருக்கோ அவங்க தான் செய்யலாம் அதெல்லாம்.
ஆமாம். அடுத்து சிங்கப்பூர்லேருந்து
ம்
சிங்கை கரங்கள் அவங்க அதை கேட்டு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க சிவன் கோயிலில்.
நம்ம இந்த நம்ம நேற்று பார்த்தோம் ஏதாக்கா.
ஆமாம், அடுத்த வேலை அதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி சரி செய்யட்டு செய்யட்டும்.
சிங்கப்பூர் சிங்கை கரங்கள், சாய் கரங்கள், ரெண்டு கரங்கள் நம்மகிட்ட இருக்காங்க.
கரங்கள், ஆமாம் ஆமாம், ரெண்டு கை மாதிரி நமக்கு இப்போ ரெண்டு கரங்களை வந்து கரங்கள்னாலே கை தானே, அதனால ரெண்டு கை நமக்கு இருக்கிற மாதிரி.
ஆமாம், ரெண்டு கரங்கள். ம்
அவ்வளோதான். சேர்ந்து
பாருங்க, நாங்கள் வந்து வில்வ மரத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கோம். சாமி வந்து இங்கே பூஜை பண்ண ஜாமான் பழமுங்க.
கோவிலுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு கொடுக்குறாங்க.
சரி,
இது மட்டும் இல்லை, எங்களுக்கு சாப்பாடும் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஐயா வந்து பிரசாதம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ணா சாப்பிட்டாச்சா? சரி, ஐயா வந்து லெமன் சாதம் பாருங்க, லெமன் சாதம், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம்.
அதை பார்த்துட்டாங்க அப்படியே தம்பி. ஆ பார்த்துட்டு பார்த்தாங்க கிட்ட வில்லுவ மரத்துக்கு பாருங்க, சூப்பராக வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு பார்த்தா தம்பி வில்லுவ மரம் செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பத்துக்கு பத்து ஒரு ரூம் பிரித்து கட்டி விட்டோம்.
சூப்பராக இருக்கு.
எப்படி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? இப்போ உங்கள் உங்களுக்கே எப்படி தம்பி இருக்குது பார்க்குறதுக்கு?
ஆ சூப்பராக இருக்குண்ணா.
ஆ
ஆலயத்துக்கு வந்த உடனே கோவில் பிரதட்சணம் வரும்போது இந்த வில்வ மரத்துக்கும் பிரதட்சணம் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்
சூப்பராக இருக்குது.
இன்னைக்கு வந்து சிறப்பாக எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து வில்வ மரத்துக்கு வந்து சுற்றிலும் வந்து தொட்டி கட்டி முடிச்சிட்டோம். இதை கட்டினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய் கரங்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து வில்வ மரத்துக்கு வந்து தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து அவங்க சேவை பண்ணோம்னு நாங்கள் எல்லாருமே சிவன்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
தம்பி. வில்வ மரத்துக்கு தொட்டி கட்டி இது மாதிரி மண்ணெல்லாம் போட்டுருக்கோமா, நல்லா இருக்குதா தம்பி?
சூப்பராக இருக்குண்ணா. இப்போ வந்து கோவிலுக்கு வந்த உடனே சிவனை பார்த்துட்டு பிரகாரத்தை அப்படி சுற்றி வரும்போது வில்வ மரத்தையும் சுற்றி வரலாம்.
ஆ ஆ ஆ
அது ஒரு சௌரியமாக இருக்குது.
ஆ ஆ
அடுத்து ரெண்டாவது சிங்கப்பூர் சேர்ந்த சாய்கரங்கள் அவர் பண்ணி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம்.
பெரிய புண்ணியம்.
அவருக்கும் பெரிய புண்ணியம் அவருக்கு சேரணும். ஏன்னா இது வந்து இந்த கோவிலில் இந்த ஊரில் நம்ம கழுவுத்தூரில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வில்வ மரத்தை கட்டி கொடுத்தது உங்களுக்கெல்லாம் கிட்டக்க இருந்து பண்ணி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம்.
சாய்கரங்களுக்கும் ரொம்ப நன்றி. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம். நல்லா சௌரியமாக இருக்கணும். அடுத்தது வன்னி மரத்துக்கு பாரு.
தொட்டி கட்டணுமா?
ம்
சாய்கரங்கள் சிங்கப்பூர் சேர்ந்த குரூப் அனைவருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
அவங்க குடும்பம் எல்லாருக்கும்.
அடுத்தது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க வன்னி மரத்துக்கும் பண்ணி கொடுத்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே அது ஒரு பேலன்ஸாக இருக்குது, அதையும் கொஞ்சம் பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்தமாரி இந்த வில்வ மரம் சுற்றுற இடத்துக்கு பிரகாரம் சுற்றி எல்லாத்துக்கும் கல் போட்டாச்சு. இந்த வில்வ மரம் சுற்றி வர்றதுக்கு பாதை போட்டு கொடுக்கறதுக்கு யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அடுத்தது வன்னி மரத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே வில்வ மரத்துக்கு பிரகாரம் சுற்றி வர்றதுக்கு யாராவது ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம் ஏன்னா இந்த ரோடு எல்லாத்துக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ரோடு போட்டாச்சுல்ல.
தம்பி ஆமாம், எல்லாத்துக்கும் போட்டாச்சு. இது மட்டும் தனியாக ஒதுங்கி
இப்போ இதையும் சுற்றி வர மாதிரி பார்க்குறவங்க கண்டிப்பாக யார் மனசுலேயும் சிவன் போய் சொல்லி.
கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறவங்கள எத்தனையோ பேரில் ஒருத்தர் மனசுலையாவது போய் இறங்கிடுவார். நம்ம சிவன் போய் நைட்டுக்குள்ளே போய் நைட்டாக நாளைக்கே நம்ம வீடியோ போட்டோம்னாக்கா அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த மனசு இறங்கி இது கண்டிப்பாக யாராவது உதவி பண்ணாங்க தம்பி.
ம்
அதே மாதிரி எல்லாத்துக்கும் செஞ்சுட்டோம், இதுக்கும் செஞ்சு கொடுத்துருவோம் தம்பி கண்டிப்பாக.
இந்த புண்ணியம் வந்து யாருக்கு சேரணும்னு இருக்கா அவங்க மனசுல வந்து இந்த சிவன் வந்து கூறுவார்.
வில்வ மரத்தை சுற்றுறது வந்து சிவபெருமானே சுற்றுறதுன்னு சொல்லிக்கிறாங்களே ஐயா, அப்படி அது?
ஆமாம்,
அவரோட தல விருட்சம்னு இப்போ நம்ம கோவில் பார்த்தீங்கன்னா தல விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ மரம் தானே.
இது
ஆ ஆ
வில்வ மரம்.
அதனால நம்ம வந்து ஜடாயுர் விருட்சம் சுற்றுறதோட நம்ம வில்வ மரத்தை சுற்றினா இன்னும் அதிக பலன் கிடைக்கும் கிடைக்கும்
கிடைக்கும். ஆமாம், அந்த இந்த பொண்ணா இதை கட்டி கொடுத்தவங்களுக்கு இந்த புண்ணியங்கள்லாம் போய் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு சேரும்.
அதிக எல்லாருக்கும் சேரணும். கோவில்லன்னா தல விருட்சம் அப்படின்னா வில்வ மரம் தான் நம்ம கோவிலில்.
ஆ வில்வ மரம் தான்.
ம்
சரி
அதுக்கு வந்து பாதை அமைச்சு கொடுத்தீங்கன்னா ரோடு போட்டுக்கணும்னா இன்னும் சௌரியமாக இருக்கும், சுற்றுறவங்களுக்கு சௌரியமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
சரிப்பா.
அதானே இங்கே இப்போ தனியாக ஒதுங்கிட்டுல எங்கிட்டு.
ஆமாம்மா, இது ஒரு பிட்டா இருக்குது தனியாக.
ஆமாம், இங்கேருந்து வந்து சுற்றி இதை சுற்றி வர்றதுக்கு ரோடு போட்டாகணும். ஆ ஆ
ஆமாம், இது ரவுண்டில் சுற்றணும் தம்பி. இது
ஏன்னா கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளு கல்லெல்லாம் நிறைய கிடக்குது. இதை வந்து நம்ம சுத்தி வர்றப்ப பார்த்தீங்கன்னா காலெல்லாம் எல்லாம் சுடும்.
அதாட்டம் வன்னி மரத்துக்கு போட்டு கொடுக்குறவங்க முருகனுக்கு பெரிய புண்ணியம்.
ஓ, வன்னி மரத்துக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வன்னி மரம். ஆமாம் ஆமாம், புண்ணியம் முருகன்.
கட்டினா அது முருகன் பக்கத்தில் இருக்கிறதுனால அது ரொம்ப புண்ணியம் கிடைக்கும்.
அதான் வன்னி மரமா?
அந்த
ஆ, அதுக்கு பேர் தான்.
முருகனுக்கு இதுனது வன்னி மரம் தான்.
மரம் எப்படி அது முருகனுக்கு தம்பி? அந்த முருகன் அது முருகனுக்கு ஏற்ற மரமா அது எப்படி வன்னி மரங்கிறது இல்லை
ஆமாம்.
ஆ வன்னி மரம் முருகனுக்கு சிவனுக்கு எல்லாமே உகந்தது. ஆனால் நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா ஸ்தல விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வம் தான்.
வில்வம் தான்?
நம்ம கட்டை கட்டி விட்டுட்டோமா அப்ப வந்து இது வந்து சிவனுக்கு ஏத்த மரம் அப்படின்னு இப்போ வர்றவங்க
எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு.
தெரிய
ஆமாம் ஆமாம்.
தெரியாதவங்க கூட இந்த சாமி
ஆரம்பிச்சிடும். இன்னையிலேருந்தே அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சு ஆரம்ப.
அதை மட்டும் இல்லை, இதில் தொட்டி கட்டுறது கட்டுறது கயிறு போடுறதுனா அவங்கவுங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ பண்ணி
ஆமாம்,
நம்ம சந்திராவுக்கே வந்து கிழுவ
விட்ருவாங்க இதில்.
ஆமா ஆமா, நம்ம
மரத்தோட பேரு தெரியல சந்திராவுக்கு.
கிழுவ மரம்னு சொல்லுது.
ஆமாம்.
நீங்கள் நினச்ச மாதிரியே நீங்கள் என்ன சொன்னீங்களோ அப்போ அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து வில்வ மரத்தை சுற்றி பாதம் அமைச்சு கொடுத்துருவாங்க. வன்னி மரத்துக்கும் தொட்டி கட்டி கொடுத்துருவாங்க. வேற எதா இருந்தாலும் நம்ம செய்ய சொல்லுவோம் ஐயா. நம்ம வீடியோ பார்க்குறவங்க செய்ய சொல்லுவோம்.
கேட்டு போட்டு அதையும் கேட்டு போடுறதுக்கு
எதுக்கு
உள்ளதானே அது இன்னொரு தடவை கேட்டிருக்கோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.